தொழுகையை பொறுத்தவரைக்கும் குரானில் சொல்லப்படுது, வாக்கி முசலாத்த வாத்து ஜக்காத்த வார்க்கஹு மஹர் ராக்கி. தொழுகை என்ன செய்யுங்க, தொழுவுங்க, தொழுகையை தொழுங்கள், ஜக்காத்தை கொடுங்கள், ருக்கு செய்பவர்களுடன் ருக்கு செய்து வாங்க. ருக்கு செய்பவன் என்ன செய்யுங்க, ருக்கு செஞ்சு வாங்கன்னு சொல்லக்கூடிய வசனம். இதே போன்று ஏராளமான வசனம் இருக்குது. இதே போலயே தொழுவுங்க, தொழுகை நிலைநிறுத்துங்கள், ஜக்காத்தை கொடுங்கள் அப்படிங்கிற வசனம் அடிக்கடி இருக்குது. எதனால அப்படின்னா இது மிக மிக முக்கியம். ஒரு முஸ்லீமுக்கு இது மிக மிக முக்கியம். இதுதான் மறுமையில் நமக்கு வெற்றி ஈட்டு தரக்கூடியதாக இருக்குது. இதை செய்யாமல் ஒருவன் வந்து வெற்றி அடைஞ்சிடும் நீங்கள் நினைக்கிறீங்களா? அது இறைவன் நாட்டம். ஒருத்தன் சிறுக்கு வைக்காத வரைக்கும் இறைவன் நாட்டம். அந்த நாட்டத்தை அந்த பை சான்ஸ் அதை நம்பி இருக்க போகிறீங்களா? ஒரு வேளை நரகத்தில் விழுந்து விட்டால் அது எவ்வளவு கொடுமையானதாக இருக்கும் என்பதை இஸ்லாம் கூறுகிறது. கடுமையாக இருக்கும், மிக கடுமையாக இருக்கும். அவனால் தாங்கிக் கொள்ளவே முடியாது. அவனால் கற்பனை செய்து பார்த்திட முடியாத அளவிற்கு அந்த வேதனை இருக்கும். அது நன்மையாக இருந்தாலும் சரி, தீமையாக இருந்தாலும் சரி, இறைவன் அப்படி அப்படி வச்சிருக்கிறான். முன்னெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாது தம்பி. தயவு செஞ்சு சொல்கிறேன், நீ என்ன பண்ணு, இப்போயே இங்கேயே தொழுது கொள். இல்லை அப்படின்னா இங்கே நம்மளால் சின்ன நெருப்பு பட்டாலும் தாங்க முடியல, சின்ன அடிப்பட்டால் தாங்க முடியல, மன ரீதியான பாதிப்புகளும் ஏராளமாக இங்கே இருக்குது, நம்மளால் அதையும் தாங்கிக் கொள்ள முடியல. அப்படின்னா அப்போ நம்ம என்ன நிலையில் இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் பார்க்கணும். அதனால் தொழுவையை வந்து தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. இன்னும் சொல்ல போனால் நம்ம எதையோ தேடி போய்கிட்டு இருக்கிறோம். என்டர்டெயின்மெண்ட்டுங்கிற பேரில் இந்த இந்த மக்களோடு மக்களாக சேர்ந்து கொண்டு பொழுதுபோக்கை நம்ம வந்து என்ன செய்கிறோம், ஊக்குவிக்கிறவங்களா இருக்கிறோம். பிள்ளைங்களுக்கும் நம்ம அப்படி தான் கொண்டு போகிறோம்.